ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதி. என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா அழுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. ஈசாக்கு இரண்டு பேரையும் ஆசீர்வதிக்கிற நேரம் வருகிறது. யாக்கோபை அவனுடைய தாயினுடைய சில தந்திரத்தினால் தகப்பன் ஆசீர்வதித்தார். என்னென்ன ஆசீர்வாதங்கள் உண்டோ எல்லாவற்றையும் யாக்கோபுக்கு சொல்லி அவனை ஆசீர்வதித்து முடித்த பிற்பாடுதான் தகப்பனுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஏசா வந்து நிற்கிறார். தகப்பன் ஏசா என்று நினைத்து யாக்கோபை ஆசீர்வதித்து விட்டார். ஆனால் ஏசா தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவன் வந்து நிற்கும் பொழுது அவனை ஆசீர்வதிப்பதற்கு ஒன்றுமில்லை என்று தகப்பன் சொல்லுகிறான். ஏசானுடைய மனம் உடைகிறது. எனக்காக ஒரு ஆசீர்வாதம் கூட இல்லையா? என்னை ஆசீர்வதிப்பதற்கு என் தகப்பனே, அதற்கு தானே நான் எவ்வளவு பிரயாசப்பட்டேன், அதற்கு தானே நான் எவ்வளவு தூரம் நான் ஓடி போய் வேட்டையாடி நான் உமக்கு பிரியமான வழி சமைத்து கொண்டு வந்தேன். என் முயற்சி, என்னுடைய பிரயாசம் எல்லாம் வீணா. இது உங்க கையில நான் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக தானே நான் இவ்வளவு நான் செஞ்சேன். அவன் தகப்பனிடத்தில் கெஞ்சி அழுத பொழுது வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது அவன் தகப்பன், உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும். உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து நீ சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் வரும் பொழுது உன் கழுத்தில் இருக்கிற நுகத்தை நீ முறித்து போடுவாய் என்று ஒரு ஆசீர்வாதத்தை ஏசாவுக்கு தகப்பன் வழங்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. ஒருவேளை இந்த சூழ்நிலையில் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராகிலும் இருப்பீர்களானால், என்னை ஆசீர்வதிக்க நான் எவ்வளவோ முயற்சி, பிரயாசம், எவ்வளவோ காரியத்தை நான் கர்த்தருக்காக செஞ்சிருக்கிறேன், எவ்வளவோ விஷயத்தை நான் மறைமுகமா செஞ்சிருக்கிறேன், எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கிறேன், எத்தனையோ பேருக்கு நான் நன்மை செஞ்சிருக்கிறேன். என் மனசை கள்ளங்கபடம் இல்லாத மனசு, எனக்கு அந்த தந்திரம்லாம் எனக்கு தெரியாது, எப்படி மேல வரணும்னு தெரியாது, எனக்கு மனுஷ ஆதரவு கிடையாது, எனக்கு யாருடைய ஒத்தாசை இல்லை. கர்த்தரை தெரியும், தேவனுக்கு பயந்து ஜீவிக்க தெரியும், அவர் என்னை ஆசீர்வதிக்கணும்னு நான் என்ன செய்யறேன், நான் வந்து வெயிட் பண்றேன். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும், ஆனாலும் என்னுடைய சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறதே என்று ஒருவேளை நீங்கள் யாராகிலும் அந்த ஒரு சூழ்நிலையை பார்த்து கொண்டிருப்பீர்களானால், ஸ்டில் There is a blessing for you. உங்களுக்கென்று ஒரு பிரத்யேகமான ஆசீர்வாதம் ஒன்று தகப்பனிடத்தில் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முழுவதும் மறக்கப்பட்டு போகலப்பா. ஒருவேளை ஆசீர்வாதங்களை அவன் தந்திரமாய் வாங்கி போனாலும் தகப்பனுடைய இருதயம் உன்னதான் நினைச்சிட்டு இருக்குது. என் இருதயத்துல நீதான் இருக்கிற ஏசா, அதுவே உனக்கு பெரிய ஆசீர்வாதம். அதே போலதான் ஆண்டவர் சொல்றார், என் இருதயத்துக்கு நீ ஏற்றவனா இருக்கிற, என் இருதயத்துக்கு நீங்க ஏற்றவளா இருக்கிற. ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. என் இருதயம் உன் மேல ரொம்ப பட்சமாய் இருக்குது, இன்னும் உனக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை நான் வைத்திருக்கிறேன். ஒருவேளை எல்லாராலும் மறக்கப்பட்ட சூழ்நிலையில எனக்கு அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு நீங்க நினைப்பீர்கள். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், இல்ல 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 இல்ல, there is a hope. இன்னும் ஒன்று உண்டு, இன்னும் ஒரு ஆசீர்வாதம் ஒன்று உண்டு. அது உங்களுக்காக பிரத்யேகமாய் வடிவமைக்கப்பட்டு தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அதை சீக்கிரம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதை நிச்சயமாகவே பெறுவீர்கள். அதை சீக்கிரம் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு, உங்கள் பங்கு உங்களுக்கு, உங்கள் உரிமை உங்களுக்கு, உங்கள் சொத்து உங்களுக்கு, உங்களுக்கு வர வேண்டிய சகலவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லமை உள்ளவர். என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும். நிச்சயம் தகப்பன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் நடத்தி பலப்படுத்தி ஏசாவுக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை வைத்து வைத்திருந்ததை போல இந்த பிள்ளைகளுக்கென்று ஒரு வித்தியாசமான விசேஷமான ஒரு நன்மையை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறதுக்காக, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இவர்கள் தலைமேல் அவருடைய நன்மை தங்கி இருக்கட்டும், கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.